அமௌண்ட் வந்துட்டார்.
ஆலயமணியின் ஓசை.
ஓசையிலே
கடவுளே முருகா, என்ன உனக்கு கடவுள் இத்த தண்டியா படைச்சிருக்கேன்?
பரவ கபடி.
என்ன செய்றீங்க?
இந்த இடத்தில் ஊருக்கும் அரண்மனையிலே அரசனுக்கு முடியலையா?
ஏய்
அடி காளியை கருப்பி கொத்தப்பணம் ஆடா குண்டி சட்டியில கூற ஓட்ட குண்டி கருப்பா மனத்துல வந்து வர மந்த கருப்பா ஆகாசக்காரி அதிரடிக்காரி திரு சுடுகாட்டு முண்டை.
ஏய் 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 தம்பி, இப்பதான் தெரியுது நீ யாருன்னு. நாரதர் நம்பி நான் வந்து உன் காலில் விழுந்த பாரு, என்னையே செருப்பால் அடிக்கணும்டா.
ஐயா ஐயா, நாங்க இந்த தொழில் இல்லாத நேரம் அந்த வேலை பார்ப்போம். அது யாரும் வச்சிருக்கு
ஏய்யா, நாரதருக்கு என்ன வயிறு இத்த தண்டியா இருக்கும்?
இல்ல அது கும்மா நெத்த எத்த ஆத்திரு பரவாயில்ல.
அது ஏங்க நாரதருக்கு என்ன முன்னாடி இத்த தண்டியா தொங்குது?
நான் அது
அன்னத்தை பார்த்து
ஏய்
சத்து இருமா கட்டிக்கிறேன்.
ஏங்க
கல்வடியில பானையா?
ஏங்க என்ன அப்படி வந்திருக்கீங்க? எது கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரதன் வந்திருக்கிறார்.
உண்மையுமே சொல்றியா, நீ பொம்பளையா பிறக்க வேண்டியதை மாத்தி பிறந்துட்டேன்.
சரி, உங்களுக்கு இல்லைன்னு போறாமே.
உண்மை, அதனாலதான் போற விட்டு பேசுறேன். சரி, நீ எது கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரதன் வந்திருக்கார்.
பாத்தீங்களா?
பார்த்தம்மா
பேசுனீங்களா? அழைத்தோர் சாமியா.
சாமி வா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு வராத வரவேற்ற உமக்கு என்னுடைய வாழ்த்து. வாழ்க வளமுடன்.
பால் வேணுமா? ஏன் இந்த மெனக்கட்டு நோண்டிட்டு கிடக்க? சிகாப்பு நித்திக்கு
சிந்தாமணி குயிலே,
இந்த பாட்டா
சிந்தாமணி குயிலே, மணக்கும் போது செந்தாழம் பூமடலே. சிந்தாமணி
மணக்கும் போது சிந்தால பூமடலே
கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மன பொறுக்காதடி மயில் மயிலே. சிந்தாமணி
குயிலே மணக்கும் போது சிந்தால பூமடலே.
புத்திருக்கும் சத்திர சிந்துதடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கும் செம்பவள இதழ் விரிச்சா.
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் புத்திருக்கு நட்சத்திரம் சின்னதாடி நீ சிரிச்சா, நீ சம்பவ இதழ் விரிச்சா.
ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா, ஆனந்த சொத்தம் கொஞ்சம் தரலாமா? ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா, ஆனந்த சொத்தம் கொஞ்சம் தரலாம். இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே ஊருக்கு தொழும் வரலாமா?
தாமணி குயிலே மணக்கும் ஒரு தாள பூமகளே.
தாவி வந்த புங்கடிக்கு தங்கத்தீரே வந்தடித்து தாங்கிக் கொண்ட மகராசா, தழுவிக்கொள்ள தடையல தொடுலேசா. தாவி வந்த புங்கடிக்கு தங்கத்தீரே வந்தடித்து தாங்கிக் கொண்ட மகராசா, தழுவிக்கொள்ள தடையல தொடுலேசா. ஆரம்ப சொந்தம் இது தொடரணுமே, ஆனந்த சொத்தம் தீரம் மலரணுமே. ஆரம்ப சொந்தம் இது தொடரணுமே, ஆனந்த சொத்தம் தீரம் மலரணும். மாமீனிலே ஒரு போடணும், நான் மார்பிளில் சாயிடும்.
தாமணி குயிலே மணக்கும் ஒரு செவால பூமகளே.
கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மனம் பொறுக்காதடி மயிலே. மயிலே சிந்தாமணி குயிலே, மணக்கும் ஒரு சிந்தாழம் பூமடலே. வாழ்க வளமுடன். அடுத்த கால் யார் இருப்பது?
என் தங்கை தங்கச்சி.
அழைத்து வாருங்கள். ஆசி வழங்க.
நீ இது அவரிய ஓத மாதிரி கிடக்குது.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவில் இருந்தவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் என்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவில் இருந்தவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே
ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வைத்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே. ஓ அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பினில் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தனம் ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் சாய்கிற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தில் எள்ளும் அடங்காது. அவன் ஒரு விரல் நீட்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே.
கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பாடு பெண்ணே என் அவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே
காதலன் வருவான் காத்திரு, தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே, காதலன் வருவான் காத்திரு. ஓ அவன் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. என் தாவணி வயதுகள் போச்சு, ஒரு 1000 வளர்ப்பிற ஆச்சு. அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இன்னும் பூக்குடை சாய்ந்திடவில்லை. என் 20 போகும் 70 ஆக அவனை விட மாட்டேன். என் மடியினில் ஒரு நாள் தலைவிதி தொங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? அண்ணா, அழைத்த காரணம் நாரதரா நம்மிடத்து வந்திருக்கிறாரா?
அங்கேயே நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார். ஆமாமா
அழைத்து வாருங்கள்.
சாமி வாங்க. அப்படியே வாங்க சாமி, வாங்க சாமி. அப்படியே பண்ணாராஜா பூவாராஜா.
அண்ணா, என்னென்ன வணக்கத்துக்குரியவர் வந்திருக்காரு, இப்படி வரலாமாண்ணா?
அது பண்ணப்படாதுமா, வரவேற்பு கொடுக்கணும்.
சுவாமி வாருங்கள். இந்த குருதியில குறவை வணக்கம் அல்ல, என்னை ஆசீர்வதிங்கள் சுவாமி. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். மகிழ்வோடு உம்ம குறவர்கள் தொழுதேன், இந்நாளில் உமது அருள் வேண்டும். வர வேண்டும்.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
தவ கோலம் கொண்ட முனியே பொது நலம் காணும் உமது வழியே. தவ கோலம் கொண்ட முனியே பொது நலம் காணும் உமது வழியே. எதிர்காலம் அறிந்த மாமுனியே, எதிர்காலம் அறிந்த மாமுனியே, உன் திருப்பாதம் பணிந்தும் தவமணி வர வேண்டும் சுவாமி,
சுவாமி வர வேண்டும்.
அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும்.
ஓ மாங்கல்ய தந்துனா நவதேவ கேதுனா
பூமாலை இன்றி தொழுதோம் பாமாலை பாடி மகிழ்ந்தோம். பூமாலை இன்றி தொழுதோம் பாமாலை பாடி மகிழ்ந்தோம். அயனாலும் அருள் மகிழ்பவரே, அயனாலும் அருள் மகிழ்பவரே, அடியாளின் மணக்கும் நாரதரே, வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
வர வேண்டும்.
அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். வணக்கத்துக்குரிய வானவேடுவரே வருக வருக. இவ்விடத்தின் தடை என்றும் கலைவாணி மகனான கலைஞான வடிவான கலைஞான மகரிஷியை வருக. உயிர் தொகைக்கு விதி என்று பகுபலிக்கு பரபிரம தேரின் ஆர்ந்தவ செல்வரே வருக. இசைக்கு இலக்கணவுக்கு இசைஞான வடிவானவரே வருக. மடவாயின் புதல்வரே வருக. மாணவன் பேரனே வருக. மாதவ செல்வரே வருக. உலகத்தி ஸ்தேமத்தை கழகத்தின் வாயிலாக துவக்கி முடிவு நலமாக வளமாக மற்றும் வாக்கு சாட்சியம் இருந்த மகான் வருக வருக. இதுவோ கானகம். நாங்கள் எங்க நாட்டில் இந்த சமயம் செஞ்சீர்கள் ஆனால் சகலன பற்றிதமாக சம்பரம கோலாரத்தில் வரவேற்பு கொடுத்திருப்போம். காரியாடி அந்த காரணத்தால் நாங்கள் இங்கேயே கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ யாம் அவர்கள் நலமாக வளமாக வாழ ஆசை கூறி வேண்டிய சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க பெண்மகளே வளர்க. வெள்ளத்தால் அழியாது, வெந்தரலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவழியை குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் அளவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்து பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதன் என்ற கல்வி செல்வத்தை நிலையாக கொண்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கெல்லாம் மண் தோன்றியது மூத்த குடிபடுறது தமிழ். இந்த தமிழ் இனம் போட்டு தமிழ் மகளே நீர் வாழ்க வல்லாண்டு. கட்டதனால் ஆய பெருங்கல் வாழறிவன் நற்றா தொழாரணன் என்ற வள்ளுவனை வாய்மொழிக்கு வரவேற்ற உமக்கு இந்த இடத்திலே என் சார்பாக வாழ்த்து. மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மணமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாநிலத்தோர் புகழ்ந்து, மாநிலத்தோர் புகழ்ந்து மகிழ்வாயம்மா. அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனா, திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனா, செங்கதி வேலவனின் திருவருளாலே நீ
செங்கதிர் வேலவனில் திருவருளாகிடவே.
மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க, உன் கூட வாழ்க, உன் குடி வாழ்க. பெருக்கத்தை வேண்டும் மனிதன், சிறிய சுருக்கத்தை வேண்டும். உயர்வு உரிமைக்குரிய இடம் அடைந்தால் பெண்ணுடன் இருக்க வேண்டும். சிறுமையான சுருக்கத்தில் தன் உயிர்வை காக்க வேண்டும். முறையினோடு இடத்துடைய தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் உன்னை பற்றிய சகல விவரம் எனக்கு தெரியும். உன்னை பற்றிய ஒரு சகலமும் எனக்கு தெரிந்திருந்தாலும் கூட உன்னை பற்றி இந்த இடத்துல நீ என்ன தெரிஞ்சிருக்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்ல இரண்டு பெருக்கத்தை வேண்டும் மனிதன், சிறிய சுருக்கத்தை வேண்டும் உயர்வு அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன? அதான் பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னாரு வள்ளலார் பெருந்தகை. வாடிய உயிரை கண்ட போதெல்லாம் மனமருந்தியர் சொல்றது. உயிர் எழுத்து 12, மெய் எழுத்து 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மை எழுத்து 216. மொத்த எழுத்துக்களை கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், 247 எழுத்து தமிழ்ல மொத்தம் 247 எழுத்துல இந்த வள்ளலார் பெருந்தகை சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, பதவி உயரும் பொழுது பணிவு உயரணுங்கிறார். பதவி உயரும் பொழுது பணிவு இல்லை அப்படின்னா அது எப்பேற்பட்ட பதவியாக தான் தன் கூடவே கொஞ்ச காலம் கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாதுங்கிறாரு. அதனாலதான் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இந்த மூன்றை நீ கடைபிடிக்கணும்டா. மனிதனா பிறந்துட்டோம் அப்படின்னா எதுக்குடா பிறந்தோம், எதுக்குடா செத்தம்னு இருக்கக்கூடாது. இறந்தாலும் இருந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் வாழ்ந்தார்னு ஊரே சொல்லணுங்கிறார். அப்படி வாழணுங்கிறார். அதான் அறிவு பசியினோடு இருக்க சொல்றாரு. தனக்கென்று தனித்திருக்க சொல்றாரு. விழிப்புணர்ச்சியோடு இருக்க சொல்றாரு. எப்படி விழிப்புணர்ச்சியோடு இருக்க சொல்லிருக்காரு. இந்த மூன்று வார்த்தையில இருந்து முதல் எழுத்தை எடுத்து பாருங்களே. பசித்திருப்பா, தனித்திருதா, விழித்திருவி, பதவின்னு கிட்டும். அதான் பதவி கிட்டும் பொழுது பணிவு உயரணுங்கிறார். இடத்துடைய தலைவிங்கிற பதவியில இருக்கீங்க, கண்டிப்பா பணிவு இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கதையின் முறைப்படி முதல் கட்ட விசாரணையை கேட்டுவிட்டு அதன் பிறகு கவனிக்கலாம். வண்டு விழிகள் கொண்டு மொழி மாதே,
வந்து விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகள் கொண்டு மொழி மாதே,
வந்து விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகள் கொண்டு மொழி மாதே மாதே மாதே,
வந்து விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வாழ்ந்திருக்கும் நாடு சொல் இப்போதே,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞானநிலை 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 ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடென்பார்கள் சுவாமி.
உங்க பேர் என்னம்மா?
வள்ளி சுவாமி.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
காவல் பார்த்துக்கிறதுக்கே.
என்ன காவல் பாக்குறீங்க?
திணைக்காவல்.
என்ன திணைமா?
கருந்தினை செந்தினை.
கருந்தினை செந்தினை.
செந்தினை.
கருந்தினை யாருக்காகவும் செந்தினை யாருக்காகவும்?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை முருகப்பெருமானுக்காக.
உடன் பிறந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேரு?
உடன் பிறப்பாதவர்கள்
பரவாயில்ல, சுதார் பண்ணிக்கிறீங்க. உடன் பிறவாதவர்கள் மொத்தம் எத்தனை பேரு?
7 பேர் இருக்காங்க.
தந்தையினுடைய பெயர் என்ன?
நம்பிராஜன், நங்கை மோகினி.
தாயினுடைய பெயர் என்ன? அப்படியா?
ஆமா சுவாமி.
உங்க நாடு எது?
தொண்டை நாடு.
தொண்டை நாடுல தொண்டை நாடு என்பது எந்த நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்ட நாடு அப்படின்னா சோழவள.
சோழ நாடு.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது. பாண்டிய நாடு முத்துடைத்துங்கிறோம். பாண்டிய நாடுனா எது தெரியுமா? மதுரை. பாண்டிய நாடு முத்துடைத்துனா மதுரையில கடல் இருந்துச்சா? இருந்தது முதல்ல. இப்ப இருக்கு அப்படின்னா இல்ல. ஏன் அப்படின்னா பாண்டிய நாடு முத்துடைத்துன்னு சொல்றோம் அப்படின்னா முத்துக்கள் விளையக்கூடிய இடம் எது அப்படின்னா கடல். அப்ப கடல் பகுதி இங்க இருக்கு. ஆனா பாண்டிய நாடு சொல்றேன். ஏன் பாருங்க, தூத்துக்குடியில முக்குளித்து அந்த முத்துக்களை எடுத்து வந்து அப்பொழுது அதிகமாக வணிகம் செய்யக்கூடிய பகுதி எதுவாக இருந்துச்சு அப்படின்னா மதுரை என்பது பேர். அதிகமாக வணிகம் நடக்கிற, வணிகம்னா விற்பனை நடக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அதான் பாண்டிய நாடு, மதுரை. பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படின்னாங்க. அதற்காகத்தான் தன்னுடைய காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கார் சிலம்பை விற்பதற்காக சிலப்பதிகாரத்தில் நடந்ததுதான் கோவலனும் கண்ணகி வந்தாங்க. எங்கே? மதுரை மைக்கு. அப்ப பாண்டிய நாடு முத்துடைத்துங்கிற பெருமை இருக்கு. சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு இது சேர நாடு வேலமுடைத்துங்கிறாங்க. வேடமுடைத்துனா என்ன அப்படின்னா, இப்ப சேர நாடு என்பது எந்த பகுதி அப்படின்னா அதான் கேரள பகுதி. இந்த கேரள பகுதி என்பது வனப்பகுதி. வனம்னா காடு. இந்த காட்டுல யானைகளாகப்பட்டது அதிகமாக இருந்துச்சான். அப்ப அங்க இருந்தவங்க என்ன செஞ்சா அப்படின்னா தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அந்த யானையினுடைய தந்தத்தை வேட்டையாடி அதை விற்பனை செய்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். அதனால சேர நாடு வேலமுடைத்து அப்படிங்கிற ஒரு பெருமை கிடைத்தது. அதான் சோழவள நாடு சோறு உடைத்துங்கிறாங்க. ஏன் சோழவள நாடு சோறு உடைத்து மற்ற நாட்டுல சாப்பிடலையா அப்படின்னா, அதிகமாக விவசாயம் செய்யக்கூடிய பகுதி எது அப்படின்னா சோழவள நாடு, தஞ்சை பகுதி. ஏன் அப்படின்னா அன்னை தாய் காவிரி வளம் வந்து கொண்டிருக்கிறார், எப்பொழுதுமே வற்றாது. அதனால அப்ப அந்த சோழவள நாட்டிலிருந்து ஆதுண்டை சக்கரவர்த்திக்காக பிரித்து கொடுக்கப்பட்டதுதான் நீங்க இருக்கக்கூடிய அந்த தொண்டை நாடுகள். இந்த தொண்டை நாட்டுக்கு என்ன சிறப்பு தெரியுமா?
என்ன
இந்த தொண்டை நாட்டுக்கு ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடைத்து அப்படின்னு. ஆன்றோர்களும் சான்றோர்களும் யார் தெரியுமா? மிகச்சிறந்த அறிவாளிகள் நிறைந்த நாடு. அப்படி மிகச்சிறந்த அறிவாளிகள் நிறைந்த நாடு அப்படின்னா கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிவாடு அப்படின்னா சோழ நாட்டுல பிறந்தவர் தான்.
சிறந்த அறிவாளி.
எவ்வளவு அறிவாளிகள் இருந்தாலும் ஒரே ஒருத்தரை வச்சு இந்த உதாரணமா சொல்லிட்டு போயிடலாம். இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு பாருங்க, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நூல் இருக்கு. இப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு நூல் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நூல் இருக்கு, இந்துக்களுக்கு ஒரு நூல் இருக்கு. இந்துக்களுக்கு எந்த நூலை சொல்றோம்? பகவத்கீதையை சொல்றோம். இஸ்லாமியர்களுக்கு எந்த நூலை சொல்றோம்? குரானை சொல்றோம் இஸ்லாமியர்களுக்கு. அதே கிறிஸ்தவர்களுக்கு பைபிளை சொல்றோம்ல. அப்போ ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு நூல் இருக்கும் பொழுது, ஆனா என் மதமும் சம்மதம் அப்படிங்கிறத நிறைவுபடுத்துறதுக்காக இருக்கக்கூடிய நூல் எது தெரியுமா? எல்லாத்துக்கும் பொதுவானது எது? அதுதான் உலக பொதுமுறை என்று சொல்லக்கூடிய திருக்குறள். இந்த திருக்குறளை எழுதியது யாருமா?
திருவள்ளுவர்.
என்னங்க?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர் எழுதுறார். அப்பேற்பட்ட திருவள்ளுவர் பிறந்தது உங்க தொண்டை நாட்டுல, சோழவள நாட்டுல. ஆக சிறந்த அறிவாளி. திருக்குறளை எழுதினார்ல, மொத்தம் எத்தனை குறள்?
1330.
1330 குறள், 133 அதிகாரம், முப்பாலை கொண்டது.
ஆமா
இப்ப 1330 குறள் அப்படின்னா இப்ப எத்தனை எழுத்துக்களை பயன்படுத்தி, 247 எழுத்துல எல்லா எழுத்துலையும் பயன்படுத்திருப்பார்ல.
ஆமா சாமி.
அவர் பயன்படுத்தாத வார்த்தை இது எழுத்து
அது எப்படி இங்க பயன்படுத்தாம இருப்பாங்க ஒரு வார்த்தையை கூட?
இருக்கிறதால கேட்கிறேன். காரணம் இல்லாம இருங்க, கொஞ்சம் தோரணம் கட்டியிருக்காங்க.
ஆமா
தோரணம் கட்டியிருக்காங்க அப்படின்னா இங்க திருவிழா நடந்திருக்கு, ஏதோ காரணம் இருக்கு, ஏதோ ஒரு விசேஷம் நடந்திருக்கு.
ஆமா, அதனால கட்டிருக்கேன்.
வாழை மரம் கட்டுறாங்க அப்படின்னா அங்க ஏதோ ஒரு காதணி விழாவோ திருமண விழாவோ நடக்க போகுது. ஆனா காரணம் இல்லாமல் பாதம் இடுவதில்லை, பதம் பாடுவதில்லை. காரணம் இல்லாமல் கேட்போமா? இப்ப கேட்கிறேன்னா விஷயம் இருந்தனால நான் கேட்கிறேன்.
ஆமா சாமி.
1330 குறள் இருக்குன்னு எனக்கு தெரியும், 133 அதிகாரம் இருக்குன்னு எனக்கு தெரியும், முப்பாலை உண்டதுன்னு நான் சொல்றேன். அப்ப திருக்குறளை பத்தி தெரிஞ்சனாலதான், அப்ப அதுல பயன்படுத்தாத வார்த்தை எழுத்துன்னு இருக்கனால தான் கேட்கிறேன். இப்படி இருக்கும்னா
தமிழ் அப்படின்ற வார்த்தையை திருவள்ளுவர் பயன்படுத்தாத வார்த்தை. தமிழ்ல தான் எழுதினாரு, ஆனா தமிழ்ன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. போதுமா?